ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற இந்த சாயப்பா கால் வலிக்க நின்று கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு அதிசயம் உள்ளது. நான் சொல்வதை உடனே கேள் என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தைகள் இல்லாமல் அகங்காரங்கள் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கானது எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். பிறகு சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வருவதில்லை. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே இவைகளெல்லாம் உன்னை தேடி வருகின்றன. இதையெல்லாம் உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். காலம் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய், அப்படித்தானே? இழந்து போனதை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை மறித்து கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லவே இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய். ஏன்? என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம பலன்களின் வீரியத்தினால்தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இந்த சாயப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே என் செல்லமே. நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தால் நீ அனைவரும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். ஆம் செல்லமே. ஆகவே கலங்க வேண்டாம் என் செல்லமே. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. இந்த நல்லதொரு காலை பொழுதில் அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன் உனக்கு அது தெரியவில்லையா? மனதில் நீ நினைத்தாலே போதும். தினமும் பூஜித்தால்தான் நான் நினைப்பேனா? இல்லவே இல்லை. சற்று யோசித்துப்பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளும் மனக்கசப்புகளும் உறவுகளுடனும் பூசல்களும் ஆசை ஆசையாய் வாங்கியது எல்லாம் கைவிட்டு போனது என்று நிம்மதியை இழந்தாய் அல்லவா? இவையெல்லாம் உண்மைதானே? ஏன் உனது தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். எல்லாவற்றையும் மறந்து விட்டாயா? அனைத்தையும் நான் அறிவேன், அனைத்தும் நன்மைக்கே. இன்று நீ எப்படி இருக்கிறாய்?
தினமும் என்னை பூஜித்தாய். உன்னிடத்தில் நான் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ எனது பொக்கிஷம் அல்லவா? நீ அனைவரும் என் துவாரகமாயின் செல்ல குழந்தைகள் அல்லவா? எனது அனுமதியின்றி எவரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் எல்லாம் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். பொறுமையாக இரு. நான் என் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். அனுதினமும் உன்னை ஒவ்வொரு சிக்கலில் இருந்தும் இந்த சாயப்பா நான் உன்னை விடுவித்துக் கொண்டுதானே வருகின்றேன். ஆனால் நீயோ ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் நீயாக போய் மாட்டிக்கொண்டு விடுகிறாய். பிறகு அதிலிருந்து வெளியே வரவும் முடியாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கின்றாய். ஆகவே நீ எதை செய்வதற்கு முன்னாலும் என்னிடம் கேட்டு செய். நான் இதை எத்தனை முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆனால் அதை அடிக்கடி மறந்து விடுகின்றாய். ஏனென்றால் அந்த அளவுக்கு உன்னுடைய கவனம் சிதறுகிறது. நான் தான் கூறுகிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் செல்லச் செய்வேன் என்று. ஆகவே அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தான் நான் கூறுகின்றேன். ஆகவே உனக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கொள் என்று தான் நான் சொல்கிறேன். கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நீ பார்க்க முடியாது, அடையவும் முடியாது. ஆகவே கிடைக்கும் சின்ன சின்ன வாய்ப்புகளை நழுவ விட வேண்டாம். ஏனென்றால் அந்த சின்ன சின்ன வாய்ப்புகள் தான் நாளை உனக்கான பெரிய வெற்றிகளை தேடித்தரும். வாய்ப்பு என்பது வடை மாதிரி தான் என் செல்லமே. நாம் தான் காக்கா போல தேடி போய் பிடிக்க வேண்டும். எதுவும் உன்னை தேடி வாய்ப்பு வரும் என்று காத்திருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறி போய் தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அது நம்மளை வெற்றியை நோக்கித்தான் கூட்டிக் கொண்டு போகும். நான் சொல்வது புரிகிறதல்லவா? நீ முதலில் தைரியமாக இரு. கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா. பிறகு உனக்கான வாய்ப்புகள் தன்னாலே உன்னை தேடி வரும். உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றும் மாறாது. அதனால் நீ எதற்கும் கலங்கக்கூடாது, தயங்கக்கூடாது. எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தான். அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து தான் வைப்பார்கள்.
வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன், சுமை, கல்யாண தடை, நோய் பிரச்சனை, பிரிந்து சென்றவர், உறவு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. எதை பற்றியும் கவலைப்படாதே. பிரச்சனை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமல் போய்விடும். முடிவு வேண்டும் என்றால் அதற்கான சொல்யூஷன்களை தேடி நாம் தான் யோசித்து செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் உனக்கான வாய்ப்பு கிடைக்கச் செய்யும். ஆகவே அந்த வாய்ப்பைத்தான் கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டுக்கூடாது, நழுவ விட்டு விடக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே தான் வந்து கொண்டிருப்பேன். அதனால் உன் சாயப்பா சொல்வதை கேள். உனக்கும் வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கோ. மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிதே அல்ல, ஒரு சந்தர்ப்பம்தான். அவரை உன்னை பிரகாசிக்க வைக்கும் அந்த நேரத்தில்தான். கடவுள்னா வரம் எல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு, அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவான். அதை வரமாக்குவதோ சாபமாக்குவதோ உன் கையில் தான் இருக்கிறது என் செல்லமே. அப்படிப்பட்ட வாய்ப்பை நழுவ விடாதே. நீ உன் கடமைகளை செய். உன் லட்சியத்தை சாதித்துக்கொள். சோகத்தை தாங்கிக்கொள். போராட்டத்தை வென்று காட்டு. அக்கணமே உன் வாழ்க்கை பயணம் இலகுவாகச் செல்லும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.